Praise Lord. கிறிஸ்துவுக்குள் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த கட்டளைகளும் வாக்குத்தத்தங்களும் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இன்றைக்கும் ஒரு வாக்குத்தத்தத்தை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் அடிக்கடி பயன்படுத்துகிற ஒரு அருமையான வாக்குத்தத்தம் ஆபிரகாமுக்கு ஆண்டவர் கொடுத்த ஒரு வாக்குத்தத்தம். ஆதியாகமம் பனிரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தில் அது சொல்லப்பட்டிருக்கிறது. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்கிற இந்த வாக்குத்தத்தம் உண்மையாகவே கேட்பதற்கு இனிமையாக இருக்கிறது. மற்றவர்கள் நம்மை பார்த்து நீங்க ஆசீர்வாதமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னாலே நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், மன நிறைவாக இருக்கும். எவ்வளவு நல்லா அவங்க வாழ்த்துனாங்க அப்படின்னு சொல்லி நம்ம சந்தோஷப்படுவோம். நாம் பிறரை வாழ்த்துவது நல்லது, ஆசீர்வாதங்களை சொல்லி வாழ்த்துவது ரொம்ப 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 நல்லது. ஆனால் ஆபிரகாமை ஆண்டவர் ஆசீர்வதித்தாரா? எஸ், ஆண்டவர் ஆபிரகாமை ஆசீர்வதித்தார். அவன் சீமானாக இருந்தான். அவனுடைய சம்பத்து இந்த பூமி தாங்கக்கூடாத அளவுக்கு பெருகிற்று. ஸோ அந்த அளவுக்கு ஆண்டவர் அவருடைய வாக்குத்தத்தத்தின்படியே ஆபிரகாமை ஆசீர்வதித்தார். ஆனால் ஆண்டவர் இந்த வாக்குத்தத்தத்தை ஆபிரகாமுக்கு கொடுப்பதற்கு முன்பதாக ஒன்றாம் வசனத்தில் என்ன சொல்லி இருக்கிறார் என்பதுதான் இந்த வாக்குத்தத்தத்தை சுதந்தரிக்கக்கூடிய ஒரு கட்டளை. அந்த கட்டளையை நான் இப்பொழுது உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்திற்கு போ. பாருங்க, மூன்று காரியங்களை விட சொல்லுகிறார். தேசத்தை விட சொல்லுகிறார், இனத்தை விட சொல்லுகிறார், தகப்பனுடைய வீட்டை விட சொல்லுகிறார். இந்த மூன்றை விட சொல்லிட்டு நாலாவது ஒன்று சொல்லுகிறார் பாருங்க, நான் காண்பிக்கும் தேசத்திற்கு போ. நான் எங்க காண்பிக்கிறேனோ அங்க போ. உன்னுடைய விருப்பத்தின்படியோ நீ செலக்ட் பண்ணி போகக்கூடாது, நான் காண்பிக்கிற இடத்திற்கு போ. இப்போ ஆபிரகாம் இந்த கட்டளைக்கு கீழ்ப்படிந்தாரா அப்படி என்றால் கீழ்ப்படிந்தார், நூறு சதவீதம் கீழ்ப்படிந்தார். தன்னுடைய தேசத்தை அவர் விட்டார், தன்னுடைய இனத்தையும் அவர் விட்டார், தன்னுடைய தகப்பனுடைய வீட்டையும் அவர் விட்டு புறப்பட்டு போனார். அதை குறித்து எபிரேயர் பதினோராம் அதிகாரத்துல நம்ம வாசிக்கிறோம். அந்த எபிரேயர் பதினோராம் அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்லுகிறது, விசுவாசத்தினாலே ஆபிரகாம் தான் சுதந்திரமாய் பெறப்போகிற இடத்திற்கு போகும்படி அழைக்கப்பட்ட போது தான் போகிற இடம் இன்னதென்று அறியாமல் அவன் புறப்பட்டு போனானா. இந்த வசனத்துல இடையில ஒரு அழகான ஒரே ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, கீழ்ப்படிந்து. கீழ்ப்படிந்து தான் போகிற இடம் இன்னதென்று அறியாமல் புறப்பட்டு போனான். அப்படி என்று அருமையான சகோதர சகோதரிகளே, இந்த ஆபிரகாம் நூறு சதவிகிதம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு அப்படியே, அவருடைய கட்டளைக்கு அப்படியே கீழ்ப்படிந்ததுனால ஆண்டவரும் நூறு சதவிகிதம் அவனை ஆசீர்வதித்தார். அவருடைய வாக்குத்தத்தத்தின் படியே ஆசீர்வதித்தார். ஆமா அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கட்டளையை நாம் பின்பற்றி நாம் அதை கடைபிடிக்கும் பொழுது அந்த கட்டளைக்கு அடுத்து வருகிற ஆசீர்வாதம், அந்த வாக்குத்தத்தம் நம்முடைய வாழ்க்கையிலே அது நிச்சயமாக நிறைவேறும் என்பதிலே சந்தேகமில்லை. விடக்கூடிய காரியங்களை விடாமல், ஆண்டவர் வெறுக்கிற காரியங்களை விடாமல் அதை பற்றி கொண்டு அதுவும் வேணும் இதுவும் வேணும் அப்படின்னு நம்ம இருந்தா நிச்சயமாகவே இந்த வாக்குத்தத்தத்தின் ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ளவே முடியாது. அந்த எபிரேயர் பதினோராம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். இந்த வாக்குத்தத்தத்திற்கு உடன் சுதந்திரவாளிகளாக ஈசாக்கு யாக்கோபு இருந்தார்கள். அவர்களோடு கூட ஆண்டவர் காண்பித்த அந்த தேசத்துல அவர்கள் கூடாரங்களில் வாசம் பண்ணினார்கள், கூடாரங்களில் குடியிருந்தார்கள். பாருங்க, அப்போ ஆண்டவருடைய வார்த்தைக்கு எவ்வளவு அப்படியே கீழ்ப்படிந்திருக்கிறார்கள். அப்படி கீழ்ப்படிந்ததுனால தான் வேதம் சொல்லுகிறது, இந்த ஆபிரகாமை போல ஒரு சீமான் யாரும் இல்லை. அவனுக்கு அவனுடைய சம்பத்தை இந்த உலகம் தாங்கக்கூடாத அளவுக்கு, பூமி தாங்கக்கூடாத அளவுக்கு அவனுடைய ஆடு மாடுகள், வேலைக்கார வேலைக்காரருடைய பெருக்கம் இருந்தது. ஆண்டவருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படிவோம், அவருடைய கட்டளைக்கு நாம் கீழ்ப்படிவோம். ஆபிரகாமை போல ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். God bless you. மீண்டும் அடுத்த வாரம் இன்னொரு கட்டளையோடு கூட வாக்குத்தத்தத்தையும் உங்களோட பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். அது வரைக்கும் உங்களிலிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த எபிசோடில் நம்ம சந்திக்கலாம். God bless you.